சந்தோஷ் சுப்ரமணிய ஹீரோயினை எல்லாருமே லூசுன்னு தான் சொல்லிகிட்டே இருப்பீங்க. ஆனால் நிஜமாவே அந்த ஹீரோயின் அந்த கேரக்டர் வந்து லூஸ் கேரக்டருங்க. நீங்களே சொல்லுங்கள், உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு பொண்ணு நமக்கு அமைஞ்சால் எப்படி இருக்கும்? ஆனால் அந்த மாதிரி ஒரு பொண்ணு தேடுறவனோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு நீங்கள் முதல்ல யோசிச்சு பாருங்கள். அவன் வந்து ப்ளூ ஃபிலிம் பார்க்க மாட்டான், அந்த சேர் சாட்டு அது இதுன்னு எல்லாத்துலேயும் பொம்பளைங்க இடுப்பு நெஞ்சு அது இது எதையுமே பார்க்க மாட்டான். அந்த பொண்ணோட மட்டும்தான் வாழணும்னு நினப்பான், அந்த பொண்ணோட தான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினப்பான், எல்லாமே அந்த பொண்ணோட தான் நினப்பான். அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கிறவன் தான் அந்த மாதிரி ஒரு பொண்ணை தேடவே செய்வான் முதல்ல. அதனால் ஹாசினியும் லூஸு கிடையாது, அந்த பிள்ளைய தேடுற அந்த ஹீரோவும் லூஸு கிடையாது. ரெண்டு பேரும் அவங்களுக்கான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காண்டி ட்ரை பண்ணுறாங்க. இது அறிவு இல்லாமல் நம்ம இங்கிட்டு பொண்டாட்டி ஒரு பக்கம் பொறுக்க, புருஷன் ஒரு பக்கம் பொறுக்க தெரியிறவங்களுக்கு இதெல்லாம் லூசு தனமாக தான் தெரியும். ஏன்னா இங்கே என்ன தேவை? நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டிவே அப்படின்னு படுக்கவா படுக்கவான்னு கூப்பிடணும் அந்த பெண்ணோட கேரக்டர். இல்லாட்டி நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணி இடுப்பு நெஞ்சு உதடு இப்படி எல்லாத்தையும் தனித்தனியாக காட்டணும், ஆ கிளு கிளுப்பாக இருக்கணும். அப்போ தான் அது ஹீரோயின்னா ஒத்துக்குருவோம். என்னங்கடா அப்போ இப்படி நீங்கள்? ஏன்னா எங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும்ல, பொண்ணுங்கன்னா இப்படி இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல. அப்போ எங்கள் ஐடியாலஜி எப்போ தான் எந்த டேரக்டர் தான் நிறைவேற்றுறது? அது மாதிரி ஒரு இதுதான் இது. மொழிப்படத்து ஹீரோயின் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் ஹீரோயினோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கப்படுது. அதே மாதிரி தான் இந்த ஹாசினி கேரக்டர் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஒரு மாதிரி வெள்ளந்தையான மனது, எதுவுமே கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிற அந்த பெ அந்த மாதிரி பெண்கள் நீங்கள் எங்கே போய் தேட போகிறீங்க? அவங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு லூஸ் மாதிரி தெரியுதுன்னா இன்றைக்கி வரைக்கும் அந்த கேரக்டர் நான் நிறையா தடவை இதில் பார்த்தேன்னா அதை லூஸ் கேரக்டராக தான் கொண்டு போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படி ஆட்கள் தேவையில்லை. ஆனால் ஏன் லூசுன்னு அதுக்கு பேர் வைக்கிறீங்கப்பா? நீங்கள் சமத்தான பொண்ணுங்களாவே கல்யாணம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லூசுங்களை தேடிட்டு ஏதாவது பசங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அந்த மாதிரி லூஸ் பொண்ணுங்க கிடைக்கட்டும். சரிதானா? ஒரு அம்மா காலையில் ஒரு இதில் பார்த்தேன், ரீ ரீமிக்ஸில், அதாவது ஷார்ட்ஸில். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நல்ல கணவன் அமையலைன்னா அவங்கள அவங்க வந்து அனாதை தான், அப்படி எங்கே இருந்தாலும் அனாதை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மைக்கே அந்த மாதிரியான திங்கிங்லாம் தூக்கி போடணும்னு நான் நினைக்கிறேன். வாழ்க்கையில் வந்து நமக்கு எல்லாருமே முக்கியம். அப்பா அம்மாவும் நல்லபடியாக அமையணும், அது ரொம்ப முக்கியம். எடுத்த உடனே நமக்கு வந்து நம்மளை பெற்றவங்க நல்லபடியாக அமையணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது தான் வாழ்க்கை துணையை, அதுக்கப்புறம் மூணாவது நம்ம பெற்றுக்கிறதுங்க. சரிங்களா? மூணு விஷ மூணு மூணு பேர் நம்ம அப்படி சந்திக்கிறோம் வாழ்க்கையில். ஃபஸ்ட்டு அடுத்ததான் பெற்றவங்கள சந்திக்கிறோம், அப்புறம் வாழ்க்கை துணையை சந்திக்கிறோம், அப்புறம் பிள்ளைங்களை சந்திக்கிறோம். இதில் வந்து முதல்ல அடிப்படையே நமக்கு பெற்றவங்க தான். அவங்க கரெக்டாக அமைஞ்சிட்டாங்கன்னா நம்ம லைஃப் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் கல்யாண வாழ்க்கை சரியில்லைனாலும் நம்மளால் சமாளித்து வாழ முடியும். புள்ளைக்குட்டியை சரியில்லைனாலும் சமாளித்து வாழ முடியும். முதல்ல நமக்கு வேர் வந்து நமக்கு பெற்றவங்க தான். இதெல்லாம் அனுபவத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. சரிங்களா? அது சரியில்லைன்னா நில குழஞ்சி போயிடும். அதனால் வாழ்க்கை துணை வந்து கனவாக நினைக்க வேண்டாம். ஏதோ இப்போது நான் நம்ம என்ன ஒரு வாழ்க்கை துணைட்ட என்ன எதிர்பார்க்குறோமோ அதே எஃபர்ட்டு நம்மளும் போட்டாகணும். நம்ம சும்மா எனக்கு அண்ணன் இருந்துக்கிட்டு அவங்க தான் எஃபர்ட் போடணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம நடந்துக்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் மட்டுமே இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால் எனக்கு இதிலெல்லாம் இது கிடையாது, வாழ்க்கையே பயிற்சின்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்லேயே தயாராகிக்கணும். திருமண வாழ்க்கை ஒன்றும் நம்மளோட கனவுகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுற இடம் கிடையாது. அது சும்மா வாழ்க்கையோட அடுத்த கட்டம். அது எப்படி வேணால் இருக்கலாம். நமக்கு துணையாக வரப்போகிறவங்க கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், துணையாக வரப்போகிறவங்க நம்மளோட திங்கிங்கோட ஒத்து போகிறவங்களாவும் இருக்கலாம், ஒத்தே போகாதவங்களாகவும் இருக்கலாம், வேறு மாதிரி இருக்கலாம். அதுக்கெல்லாம் தயாராகிட்டு தான் நம்ம கல்யாணமே பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதை எப்படி இருந்தாலும் நம்ம சமாளித்து போய்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பெற்றுக்கிற குழந்தைங்க இருக்குது, அதுங்கள்ட்டே நம்ம கனவுகளை திணிக்கக்கூடாது. நாளைக்கு வ வச்சு பார்ப்பாங்க, இந்த ரீமிக்ஸில் சொல்கிறாங்கல்ல, ஆம்பளை பிள்ளை பெற்ற அம்மாங்க வந்து என்னைய பார்த்துக்க என் பையன் இருக்கேன்னு அப்படிலாம் நினைக்காதீங்க, மக்கு மாதிரி யோசிக்காதீங்க. முன்னாடியே நம்ம வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து அப்படி எல்லாத்துக்கும் பண்ணுவோம் பார்த்தா அது கல்யாணம் ஆகி கூட அது குழந்தைங்களுக்கு ரொம்ப கவனித்து எல்லாம் பார்த்தவங்களுக்கே அந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதில்ல. அதனால் அல்பமாக இந்த மாதிரி யோசிக்காதீங்க. உங்களை பார்த்துக்க உங்கள் பையன் வேணாம், உங்கள் புருஷன் வேணாம், உங்களை பார்த்துக்க நீங்கள் தான் தயாராக இருக்கணும். நம்ம எவ்வளோ நாள் வாழ்வோன்னே நமக்கு தெரியாது. எல்லா காலத்துக்கும் நம்ம பின்னாடி பெற்று பிள்ளைங்க ஆளேன்னு அவசியம் இல்லை. எப்பயுமே குழந்தைங்க வந்து அவங்க வாழ்கிறதுக்காண்டி தான் அவங்க பிறந்திருக்காங்களே தவிர நம்மளை பார்த்துக்கிறக்காண்டி அவங்க பிறகலை. அதனால் எப்பயுமே நம்ம தனி மனுஷங்க தான் எல்லாருமே. நம்ம பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம தனி மனுஷங்க தான் யோசிக்கணும். நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும் எல்லாம். புருஷன் பார்த்துக்கல, பொண்டாட்டி பார்த்துக்கல, இல்லை பெற்ற பிள்ளைங்க பார்த்துக்கல, இந்த மாதிரி எதுவுமே சொல்லக்கூடாது. நம்ம நம்ம ஒரு குழந்தைய பெற்றுக்கிறோம், அப்போ அதுங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, குட்டி குழந்தையா இருக்குது. அப்போ அதுக்கு எல்லா பராமரிப்பும் நம்ம தான் பண்ணணும். நம்ம அப்படியே விட்டு அந்த குழந்தை என்னதுக்கு ஆகும்? நம்ம பண்ணி தானே ஆகணும். அப்போ அது படிக்கணும், எல்லாம் பண்ணி விட்றோம். அதுக்கப்புறம் அதுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடறோம். ஏன்னா நம்மளே பொழுதன்னைக்கு அதை பார்த்துக்க முடியாதுன்னா கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க குடும்பம் எப்படி நம்ம குழந்தைய நம்ம நல்லா பார்த்தோம்னா நம்ம திருப்பி பார்ப்போம். நம்ம மாமனார் மாமியார் எப்படி பார்த்துருக்கோம், நம்ம அப்பா அம்மாவை எப்படி பார்த்துருக்கோம், ஒன்றும் பிடுங்கி இருக்க மாட்டோம். அப்போ நம்ம மட்டும் நம்ம பிள்ளைங்கள்ட்ட எதிர்பார்க்குறது தப்பு தானுங்க. இந்த மாதிரி மென்டாலிட்டியில் மாறணும். என்னை பார்த்துக்கோ என் பையன் இருக்கேன்னு, ஆஹா, அவனுக்கு அவன் பார்த்துக்கிற வேண்டிய வேலை இருக்குது. அவனுக்கு வர வர்ற பொண்டாட்டியை பார்த்துக்கணும், அவனோட பிள்ளைங்களை பார்த்துக்கணும். நம்மளை பார்த்துக்கிறது அவன் வேலை இல்லை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி ஹாசினி மாதிரி பொண்ணுங்க கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம தவம் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு அதை லூசுன்னு சொல்லிட்டு தெரியக்கூடாது. ஹாசினி மாதிரி யாருக்கா பொண்ணு கிடச்சா அவங்க கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் அதை உணர்றவங்களா இருக்கணும் முதல்ல.